துக்கம் சந்தோஷமாக மாறும், பயப்படாதே. யோவான் 16:20. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். துக்கம் எப்படி இருக்கும் என்று உணர்ந்து பார்க்காதவர்களுக்கு சந்தோஷம் எப்படி இருக்கும் என்றே தெரியாது. சிறு வயது முதல் துக்கத்தையே அனுபவிக்காமல் எந்த கவலையும் கஷ்டமும் இல்லாமல் வளர்ந்த ஒருவர் பின்நாட்களில் கத்தரிக்காய்க்கு கைகால் முளைத்து மங்குனி போலத்தான் இருப்பார் என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் கஷ்டத்தின் மத்தியிலும் துன்பத்தின் மத்தியிலும் வளர்கிற ஒருவர் மிகவும் பொறுப்புள்ளவராக இருப்பார். எதையும் வீண் விரயம் செய்ய மாட்டார். பலருக்கு பிரயோஜனமான ஒரு பாத்திரமாக இருப்பார். தேவன் தமது ஊழியக்காரர்களையும் கூட சொகுசாக உருவாக்குவதில்லை. அவர்களை முள்ளுகளுக்கு மத்தியில்தான் வளர விடுகிறார். பல பாடுகளையும் துன்பங்களையும் அனுபவிக்க விடுகிறார். அப்போதுதான் அவர்களால் ஆத்துமாக்களை தேற்ற முடியும் என்பதை அறிந்திருக்கிறார். எந்த துன்பத்தையும் அனுபவிக்காமல் உருவாக்கப்பட்ட ஊழியக்காரன் தேவனால் உருவாக்கப்பட்ட ஊழியக்காரனாக இருக்க முடியாது. தேவன் தமது ஊழியக்காரர்களையும் விசுவாச பிள்ளைகளையும் பாடுகளுக்கு மத்தியிலும் துன்ப துயரங்களுக்கு மத்தியிலும் வழிநடத்தினாலும் அந்த துக்கம் அவர்களை வாழ்நாள் முழுவதும் கவ்வி கொள்ளும்படியாக அனுமதிப்பதில்லை. அந்த துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்கிறார். கொஞ்ச காலம் துக்கத்தை அனுபவித்துதான் ஆக வேண்டும். துக்கம் நிரந்தரமானது அல்ல. ஆனால் அந்த துக்கம் முடிந்து ஒரு சந்தோஷம் உண்டாகுமே, அது நிரந்தரமானதாக இருக்கும். அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உங்களிடமிருந்து யாருமே எடுத்து போட முடியாது. அதுதான் தேவ சமாதானம், அதுதான் தேவ சந்தோஷம். இந்த தேவ சமாதானமும் சந்தோஷமும் வந்துவிட்ட பிறகு இந்த உலகத்தால் உங்களை துக்கப்படுத்தவே முடியாது. நீங்கள் கர்த்தருக்குள் எப்பொழுதுமே சந்தோஷமாய் இருப்பீர்கள். தேவனுக்குள் நித்திய பேரானந்தத்திற்குள் இருப்பீர்கள். அப்போது நீங்கள் இந்த உலகத்திற்கு சாட்சியாக இருப்பீர்கள். தேவன் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதியாரே உங்களை குறித்து சாட்சி சொல்வார்கள். உங்கள் வாழ்விலும் தற்போது துக்கத்தின் பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். உங்கள் துக்கம் வெகு விரைவில் சந்தோஷமாக மாறும். இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த இயேசுவே அதை நிறைவேற்றி முடிப்பார். நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆமென்.